PMTயோட வளர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு அபரிவிதமான வளர்ச்சி. நம் சமூக மக்கள் நம் தலைவர் மீது வைத்துள்ள நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் இன்று ஆலமரம் போல் PMT வளர்ந்துள்ளது. இதை தொடர்ந்து நம் தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றம் செல்ல வேண்டும் என்றால் நம்மளிலேயே களப்பணி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு கிராமம் தோறும் PMT கொடி பறக்க வேண்டும். ஒவ்வொரு கிராமம் தோறும் மக்களை சென்று நாம் சந்திக்க வேண்டும். சிட்டிக்குள்ள இருக்கவங்களை மட்டும்தான் நம்ம பார்க்கணும், ஒரு இயக்கத்தை வளர்க்கணும், அந்த மைண்ட் செட்டே இருக்கக்கூடாது. ஒரு கடைக்கோடியில இருந்தாலும் அந்த கிராமத்தையும் போய் பார்த்து அந்த மக்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா என்று சம்பந்தப்பட்ட ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் போய் அதை பார்த்து பேசினாதான் அந்த PMTயோட வளர்ச்சி இன்னும் அதிகமாகும். இன்னும் நிறைய கிராமங்கள்ல PMTல எப்படி சேரணும்ன்ற ஒரு கேள்வி அதிகமா எழுந்துட்டு இருக்கு. நேற்று முன்தினம் தஞ்சாவூர்ல இருந்து எனக்கு ஒரு போனு, ஒருத்தர் பேசுறாப்புல. அவர் ஏற்கனவே ஒரு மாற்று ஒரு அமைப்புல இருக்காப்புல. அப்போ அவர் என்கிட்ட சொல்லும் போது நாங்க PMTல இணையணும், ஒரு 60 குடும்பம் இருக்கும், PMTல இணையணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்றாப்புல. அப்போ அவர்கிட்ட நம்ம கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, PMTல எங்கள் தலைவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டேன். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, போலி ஜெராக்ஸ் குரூப்பை ஓட ஓட விட்டு அடிக்கிற ஒரே ஆளு நம்ம தலைவர் மட்டும் தான். அது ஒண்ணுதான். இன்னும் ஒரு 2 வருஷத்தும் உங்க தலைவர் நம்ம தலைவர் பேசல அப்படின்னா நம்மளை அழிச்சிருவான், இந்த இனத்தின் காவலன் இசக்கிராஜா தேவர் மட்டும்தான் அப்படின்னு தஞ்சாவூர்ல இருந்து போன் பண்ணி எனக்கு பேசுறாங்க. அப்போ என்னுடைய PMT உடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதே நேரத்துல ஒரு ஹேஷ்டேக் ஒண்ணு கரெக்டா பாத்துக்கிடுங்க, கிராமம் தோறும் PMT அப்படின்னு ஒண்ணு உருவாக்கிக்கிடுங்க. கிராமம் தோறும் ஒரு கிராமத்தை விடாதீங்க. ஒரு கிராமத்துல 10 குடும்பம் இருந்தாலும் 10 குடும்பம் PMTல இருக்கணும். அதுக்கு பொறுப்பு மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய நிர்வாகிகள். ஒவ்வொரு கிராமத்துக்கும் கிளை பொறுப்பாளர்கள் போடுங்க. எல்லா ஊருக்கும் மாவட்ட செயலாளரோ மாநில பொறுப்பாளரோ போய் எல்லா விஷயத்தையும் தலையிட முடியாது. ஏன்னா மாவட்டங்கிறது பெரிய அளவுல இருக்கும். அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் கிளை பொறுப்பாளர் ஒரு கிராமத்துக்கு போடும்போது அந்த கிளை பொறுப்பாளர்கள் சம்பந்தப்பட்ட ஒன்றிய பொறுப்பாளர் சொல்லுவாங்க. ஒன்றிய பொறுப்பாளர் அடுத்த கட்டமாக மாவட்ட பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர் என்ன பண்ணுவாங்க, மாநில பொறுப்பாளரால முடியாத பட்சத்துல தான் நம் தலைவர் இடத்துல வரணும். இந்த மாதிரி அனைவருமே வந்து ஒற்றுமையா செயல்படுங்க, கட்டமைப்பை வலுப்படுத்துங்க. இந்த பிளக்ஸ் விஷயத்துல போட்டோ போடல அது போடலங்கிற அந்த கான்செப்ட் எல்லாம் விட்டுருங்க. மாநில பொறுப்புங்கிறது வந்து மேடையில் ஏத்தி அந்த ஒரு சால்வை, அதுதான். மற்றபடி நீங்களும் நாங்களும் ஒண்ணுதான், அதுல வித்தியாசமே கிடையாது. உண்மையிலேயே சொல்றேன், கிளை பொறுப்பாளர்கள் தான் இருக்கிறதுலே உழைப்பு அதிகமா உழைக்கக்கூடியவங்க. மீதி எல்லாமே மாநில பொறுப்பாளர், தென்மாநில பொறுப்பாளர் எல்லாருமே ஒரு மாவட்ட லெவல்ல நாங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிடுவோம். மற்றபடி கிளை நிர்வாகிகள் ஒன்றிய சிறப்பாக செயல்படுங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எந்த முக்குளத்தை சேர்ந்த எந்த ஊராக கிராமமாக இருந்தாலும் PMT Isakki Raja Devar யாருக்கு சொல்கிறாரோ அவருக்கு தான் எங்களது ஓட்டு என்று வருகிறோட சொல்ல வேண்டும். அதுதான் PMTயின் வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நாம் வெளிக்கொண்டு வந்து வருகிற சட்டமன்ற தேர்தலில் நம் தலைவர் அவர்களை சட்டமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அடுத்தது இன்னும் ஒரே ஒரு கருத்தை நான் செலுத்திக் கொள்கிறேன். நான் வந்து இந்த PMTக்கு வரும்போது எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, ஏதாவது ஊர்ல ஒரு பிரச்சனைனா காவல் நிலையமோ ஒரு தாலுகா ஆபீஸோ கலெக்டர் ஆபீஸோ போகும்போது அங்க வந்து அந்த அதிகாரிகள் வந்து ஃபர்ஸ்ட் பாப்பாங்க, யாரெல்லாம் வராங்கன்னு பாப்பாங்க. ஃபர்ஸ்ட் உடனே சொல்லுவாங்க, ஏ டிஎம்கே காரன் வந்திருக்கான்பா, ஏடிஎம்கே காரன் வந்திருக்கான்ப்பா. ஆனா இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல ஏ PMT வந்திருக்குமான்னு சொல்றான் ஒரு காவல் அதிகாரி, PMT வந்திருக்குன்னு சொல்றான். அப்போ தலைவருடைய உழைப்பு, எங்களுடைய உழைப்பு ரெண்டாவது அடையாளம் கொடுத்தது யாரு? தலைவர். அந்த தலைவருடைய உழைப்பை நாம் பயன்படுத்த வேண்டும். தலைவரோட பெயரை மேன்மேலும் நம் வலுவை சேர்க்கும் விதமாக தொடர்ந்து சீரும் சிறப்புமாக செயல்பட வேண்டும். அனைவருமே ஒரு கட்டமைப்பா சிறப்பா ஒற்றுமையா இருந்து செயல்படுவோம். இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து தளத்துல வந்து பேச வேண்டாம். யாராக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, சம்மந்தப்பட்டவங்ககிட்ட நேர்ல பேசுங்க. ஒரு விஷயத்துல நம்ம நேர்ல பேசல, ஒரு போன்ல பேசுங்க. தளத்துல வந்து இந்த விவாதிக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பேச வேண்டாம். என்னைக்குமே நம்ம ஒற்றுமையா இருப்போம். ஒற்றுமைதான் நம்மளுடைய பலம். நம்மளுடைய தலைவருடைய உன்னதமான உழைப்பை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வந்து சட்டமன்றத்தில் அமர வைப்பது நம்மளுடைய கடமை. அதை என்றைக்கு நம்மளுடைய நிர்வாகிகள் அனைவரும் மறந்துறாங்க. அடுத்தல உண்மையிலேயே நான் ஒரு இந்த இடத்துல ஒரு மாவட்டத்துக்கு நன்றி சொல்கிறேன். வேற ஒண்ணும் இல்ல, சென்னை மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. ஏன்னு கேட்டீங்கன்னா, சென்னைனாலே சொல்லுவாங்க கானா குரூப்ஸ், அங்கெல்லாம் வந்து தேவமாரெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, வைக்க முடியாதுமாங்க. ஆனா சென்னையில தேவர் ஜெயந்தி இப்போ சீரும் சிறப்புமா PMT கொண்டாடிட்டு இருக்கு. உண்மையிலே அவ்வளவு வரையும் நான் பாராட்டுறோம் உண்மையிலே. ஏன்னா அவ்வளவு சிறப்பா நான் அந்த வீடியோவை பார்த்த உடனே தலைவர்கிட்ட ஒரே வார்த்தை சொன்னேன், தலைவரை கொடி சட்டமன்றம் கிட்ட போயிட்டு இன்னும் ஒரு 6 மாசம் கழிச்சு கொடி உள்ள போயிரும், நம்ம தலைவர் சட்டமன்ற உறுப்பினராக உறுதி. இந்த மாலை நேரத்தில் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒற்றுமையே பலம், தேவர் வாழ்க, நம் புகழ் வாழ்க.